சொல்லி வைத்து பிறந்த என் தாய் மீனாட்சி அப்படின்னு டைட்டில் போட்டிருக்கேங்க. ஆமாங்க, அவள் சொல்லி வச்சு தாங்க என் வயிற்றுல பிறந்து வந்திருக்கா. அவளோட கருணையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்னடா சாமியை போய் அவ இவ அப்படின்னு சொல்கிறாளே அப்படின்னெல்லாம் யாரும் தப்பாக நினைக்க வேணாம். நான் எப்போவுமே என் தாயை பிள்ளையாக தான் நான் பார்ப்பேன் ஒழிய கடவுள், சக்தி ரூபிணி அப்படி இப்படி நான் எந்த இதுலையும் நான் பார்க்க மாட்டேன். அவள் என் குழந்த அப்படின்னு தான் பார்த்தேன். அதுக்கு பலனாக தான் என் தாயே எனக்கு பிள்ளையாக பிறந்திருக்காளோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்னேன் இல்லைங்க, என் தாய் மீனாட்சி. அந்த தாய் மீனாட்சி விளையாடி நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் பிள் என் பிள்ளையாக பிறந்து விளையாண்டு தவழ்கிறத நான் என் கண்ணார ஆசையாக பார்த்து சந்தோஷப்படுறேங்க. இவ தாய், என் தாய் மீனாட்சி தான் அப்படின்றத நான் எவ்வளோ எப்படி இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படின்றதுக்கும், இவளுக்கு ஏன் மீனாட்சி அப்படின்னு பேர் வச்சேன் அப்படின்றதுக்கான காரணத்தையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. Thank.